இந்த பையனுக்கு பசி வாழ்க்கையில் மிகப்பெரிய விஷயமாக இருக்கும். இவன் ஒன்பதாவது படிக்கிற போது பக் அவன் கிளாஸில் இருக்கிற ஒரு பையன் சொல்லுவான், ஏன்டா பசி பசின்னு சாவற, கெத்தேல் சாஹிப்பு கடையில் போய் சாப்பிடு என்று சொல்லுவான். அந்த பையனுக்கு ஆச்சரியமாக இருக்கும். சாப்பிட்டா காசு, யார் காசு கேட்டாங்க? கெத்தேல் சாஹிப்பு கடையில் காசே கிடையாது, பில்லே கிடையாது. யார் சாப்பிட்டாலும் காசு கொடுக்க வேணாம். ஒரு உண்டி வச்சுருப்பாங்க, யாரா விருப்பப்பட்டால் உண்டியில் காசு போடலாம், இல்லைன்னா போயிடலாம். இந்த பையனுக்கு ஆச்சரியமாக இருக்கும். ஆனால் மூன்று ரூபாய் தன்னுடைய பாக்கெட்டில் வச்சுக்கின்னு அந்த சாலை தெரு, திருவனந்தபுரத்தினுடைய சாலை தெருவில் போய் உட்கார்ந்துருப்பான். பன்னிரெண்டு மணிக்கு கரடி கையில் முடி முளைச்ச மாதிரி ஒரு கை வந்து சாம்பிராணி புகைப்படும். அறுபது அடி நீட்டும் இருபது அடி அகலமும் உள்ள ஒரு தென்னம் ஓலை வேயப்பட்ட அந்த கொட்டகையிலேருந்து ஒரு கை நீண்டு சாம்பிராண்டி புகைப்படும். கதவை திறப்பாங்க. பல பேர் அங்கங்கங்கே உட்கார்ந்தவங்களாம் எழுந்துச்சு போய் உட்காருவார்கள் சாப்பிடுவதற்கு. இந்த பையனும் போய் உட்காருவான். ஒரு தலைவாழை இலையை அவரே போடுவார். இந்த பையன் வாழ்க்கையில் முதல் முதலாக இந்த ஹோட்டலுக்கு சாப்பிட வந்திருக்கிறான் என்று அவருக்கு தெரியும். அவர் நல்ல சுட சுட சோறு போட்டு சோறு மறைகிற அளவுக்கு கறி குழம்பு ஊற்றி ரெண்டு மீன் பீஸ் எடுத்து வைப்பார். இந்த பையனுக்கு பாக்கெட்டை தொட்டு தொட்டு பார்த்துக்குவான். இந்த பையன் சொன்னான்னு நம்ம வந்துட்டோம், சாப்பிட்ட பிறகு அடி விழுமோ என்னமோ என்று நினைப்பான். அவர் வந்து புதுசாடா நாடார் பையனாடா நீ சாப்பிட்ற தாயொலி என்று தலையில் ரெண்டு தட்டு தட்டுவார். அவன் என்னானாலும் ஆகட்டும் என்று கண்ணில் ஜலம் கொட்டுகிற அளவுக்கு சாப்பிட்டு முடிப்பான். நண்பர்களே, மூன்று ரூபாய் எடுத்து அந்த உண்டியில் போடுவான். கெத்தேல் சாஹிப்பு தன்னை கவனிக்கிறாரா என்று பார்ப்பான். அவர் கவனிக்கலாம் மாட்டார், அவர் மண்ணு அவர் வேலையை பார்த்து நிற்பார். இந்த கதையை நான் ரொம்ப சுருக்கமாக சொல்கிறேன். பதினேழு வருடங்கள் அந்த ஹோட்டலில் அந்த பையன் அதுக்கப்புறம் சாப்பிட்டு கொண்டே இருப்பான். ஒரு நாள் கூட அதுக்கப்புறம் உண்டியில் ஒரு பைசா போட்டதில்லை. இப்பொழுது அந்த பையன் வீட்டை விட்டு வந்துட்டான், அத்தை வீட்டிலேருந்து வந்துட்டான். அவன் சில மண்டிகளுக்கு கணக்கு எழுதுகிறான். ஷட்டர் மூடப்பட்ட ஏதாவது ஒரு மண்டிக்கு பக்கத்திலேயே படுத்துக் கொள்கிறான். அதான் அவன் வாழ்க்கை. சாப்பாட்டுக்கு பஞ்சம் இல்லை. கெத்தேல் சாஹிப் வீட்டு ஒருவேளை சாப்பாடே போதுமானதாக இருக்கிறது. சந்தோஷமாக வாழ ஆரம்பிக்கிறான். இப்பொழுது அந்த பையன் என்ன வேலைக்கு போகிறான் தெரியுங்களா? திருவனந்தபுரம் பல்கலைக்கழகத்தில் உதவி ஆங்கில பேராசிரியராக பணி நியமனம் பெறுகிறான். மணியம்பிள்ளையினுடைய அந்த புத்தகத்தை படிச்சிங்கன்னா பயங்கர சுவாரஸ்யமாக இருக்கும். நான் ஒரே ஒரு சம்பவத்தை மட்டும் சொல்கிறேன். அவர் வந்து சில லாஜிக்ஸ்லாம் வச்சுருப்பார். யார் வீட்லேயும் போய் அவ்வளோ ஈஸியாக திருட மாட்டார். அவர் யார் யாரெல்லாம் புது பணக்காரனானா, அவன் யார் யாரெல்லாம் புறநகர் பகுதியில் பெரிய மாடி வீடு கட்டிக்கிறான், எந்த வகையில் இதெல்லாம் ஒரு சர்வே பண்ணி அந்த வீட்டில் மட்டும்தான் நுழைவார். அந்த மாதிரி ஒரு வீட்டில் போய் பயங்கர சக்ஸஸ்ஃபுல்லாக திருடிட்டு வீட்டில் போய் படுத்துட்டார். கொல்லமே அவர் பக்க பக்க போய் நைட்டு வீட்டில் செட்டில் ஆகிட்டார். காலையில் வீட்டுக்காரர் எழுந்துச்சு அதிர்ச்சி அடைஞ்சிட்டான். வீட்டில் இருக்கிற பல பொருள் எதுவுமே இல்லை, வாஷ் அவுட்.
நேராக போலீஸ் ஸ்டேஷன் போகணும்ல ரிப்போர்ட் கொடுக்க போகல. அவர் கார் எடுத்து நேராக மணியம்பிள்ளை வீட்டுக்கு போயிட்டார். போய் கதவை தட்டி எழுப்புறாரு. ஒரு தூக்க கலக்கத்தில் வந்து யாருன்னு கேட்குறாரு. ரொம்ப கேஷுவலாக அவர், அண்ணன் நைட்டு என் நம்ம வீட்டுக்காக வந்தீங்க பழகுது அப்படின்னு ஆரம்பிக்கிறார். அவர் மணியம்பிள்ளை சொல்கிறாரு, நான் வரலையே அப்படின்றாரு. இல்லை அண்ணன் தான் வந்தேங்க, எனக்கு வந்ததெல்லாம் தெரியும், நான் சத்தியமாக போலீஸுக்கு போகல, எனக்கு ஒரே ஒரு பிரச்சனையை மட்டும் செட்டில் பண்ணிட்டீங்கன்னா நான் அப்படியே போயிடுறேன்றார். நான் தான் வரலன்றனே அப்படின்றாரு. மறுபடியும் மறுபடியும் அவர் கேட்டதுனால இவர் சொல்கிறார், ஒன்றும் இல்லை, நான் புலி சைஸில் ரெண்டு நாய் வளர்க்குறேன், என் பிள்ளைங்களாம் கடைசி காலத்தில் காப்பாற்றாதுன்னு தெரிஞ்சு எல்லாம் ஃபாரின் போயிடுச்சு, இந்த நாய்ங்க ரெண்டும் நம்மளை காப்பாற்றுறோன்னு நினச்சேன், அதுங்களை எப்படி ஏமாத்துறீங்கன்னு மட்டும் சொல்லுங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்கே போகல. மணியம் பிள்ளை சொல்கிறாரு, இல்லை நான் ஒரு வீட்டில் திருடுறதுன்னு முடிவு எடுத்துட்டேன்னா பாருங்கள் அவர் லாஜிக்கு, அந்த வீட்டில் ஒரு வாய் சாப்பிடாம திருடவே மாட்டேன். இந்த உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் செய்யுதுன்னுவாங்கள்ல, அது என் சின்ன வயசுலேயே எனக்கு பதிஞ்சிச்சு. உங்கள் வீட்டுக்கு ராத்திரி ஒரு எட்டு எட்டரை மணிக்கே வந்து செட்டில் ஆகிட்டேன். வந்து பார்த்தா ஃப்ரிட்ஜை திறந்து பார்த்தேன், மத்தி மீன் வந்து மசாலா போட்டு வச்சுருந்தீங்க. கொஞ்சம் குழம்பு வச்சுட்டு கொஞ்சம் சுடு சோறு வச்சுட்டு கொஞ்சம் ஃப்ரை செஞ்சு, இது வரலும் வீட்டில் இருக்கிற எவனுக்குமே தெரில, வீட்டில் எவனோ ஒருத்தன் வந்து சமையல் பண்ணுகிறான், எல்லாம் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் மயக்க மருந்து கலந்து நீங்கள் நீங்கள் சாப்பிட்ற தட்டில் வீட்டுக்குள்ளேருந்து உங்கள் நாய்ங்களுக்கு கொடுத்தேன், பொண்ணாட்டம் சாப்பிட்டுச்சு. அப்புறம் என் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டேன். போயிட்டு வரேன்னா வீட்டில் இருக்கிறது எல்லாமே எட்டுன்னு வந்துட்டீங்க, இனிமேல் அந்த பக்கம் வராதிங்க, நம்ம கணக்கு வழக்கெல்லாம் தீர்ந்துடுச்சு அப்படின்ட்டு வீட்டுக்காரர் போயிடுறாரு. போனோடனே அந்த நாய்ங்க வீட்டுக்காரை பார்த்தோன்னே அப்படியே பாசத்தில் எகுறுது, ஆ இப்போ எகுறுங்க அப்படின்னு அது கூட உக்காந்து நாய்கிட்ட பேசுகிறார். நீங்கள் மனுஷன் தோல்வி அடைஞ்சிட்டா கடவுள்கிட்ட பேசுவாங்க, கேட்டுக்கிறீங்களா? எத்தனை தேங்காய் உடைக்கிறது, எவ்வளோ நாள் என்ன நான் என்ன செய்யலை உனக்கு, இப்படி சோதிச்சா அப்புறம் என்ன பண்ணுறது, உனக்கு எனக்கு உறவு முறிய வேண்டியதுதான். எல்லா நம்பிக்கையை இழக்கும்போது கடவுள்கிட்ட பேசுவான், இவர் வந்து நாய்கிட்ட பேசுவார். நான் உங்களுக்கு என்ன துரோகம் பண்ணேன், ஒருத்தன் வீட்டுக்குள்ளேருந்து மத்தி மீன் கொடுத்தா சாப்பிட்ருவீங்களா நீங்கள்? அவர் சொல்கிறாரு, ஒரு மத்தி மீனுக்கு இப்படி சோரம் போயிட்டீங்களாடா என்றார். நண்பர்களே, அந்த ஆட்டோபயோகிராஃபி படிச்சிங்கன்னா அப்படியே அசந்துருவோம் நம்ம. ஆறாவது நாள் ஒரு நாயும் ஒன்பதாவது நாள் இன்னொரு நாயும் அண்ணன் தண்ணி எதுவுமே சாப்பிடாமல் செத்து போனது. நம்ம இவ்வளோ ஒரு விசுவாசமின்மையாக ஒரு நம்முடைய வீட்டு முதலாளிக்கு இருந்து விட்டோமே என்கிற அந்த துக்கத்தை, அதுக்கப்புறம் அவங்க சாப்பிடவே இல்லை. இப்போது வாழ்க்கை ஒவ்வொருவருக்கும் ஒரு மாதிரியாக எல்லாமே நடக்கிறது. தமிழில் நாம் சட்டம் படித்திருக்கிறோம். நாம் ஒவ்வொரு நாளும், இப்போ நீதிபதியெல்லாம் இருக்காரு, ஒவ்வொரு இரவும் அவர் பல புத்தகங்களை பல சட்ட புத்தகங்களை ரெஃபர் பண்ண வேண்டியிருக்கிறது. ஒரு தீர்ப்பு கூட தவறாக மாறிவிடக்கூடாதே என்கிற ஆதங்கம் ஒவ்வொருவருக்கும் இருக்கு இருக்க வேண்டியிருக்கிறது. ஆனால் சட்டம் படிக்கிற நீதிபதிகளும் சட்டம் படிக்கிற வழக்கறிஞர்களும் அதன் கூடயே நம்முடைய தமிழ் இலக்கியங்களை படிக்கிற போது அந்த தீர்ப்புகள் இன்னும் ஈரமானதாக அமையும் என்று நான் கருதுகிறேன். ஏனென்றால் அழகிரிசாமியிலிருந்து ராஜநாராயணனிலிருந்து தி ஜானகிராமனிலிருந்து அவ்வளவு எழுத்தாளர்களும் இந்த வாழ்க்கையில் அவ்வளவு நீதியை, அவ்வளவு இறையாண்மையை, அவ்வளவு அறத்தை தொடர்ந்து நமக்கு வலியுறுத்தி கொண்டே இருக்கிறார். ஒரு நீதிபதியோ ஒரு வழக்கறிஞரோ தன்னுடைய சட்ட புத்தகங்களினூடே ஒரு இலக்கிய புத்தகங்களையும் வாசிக்கிற போது அது அவர்களுக்கு இன்னும் கூடுதல் பலத்தையும் மனதில் ஈரம் சொட்டும் அறத்தையும் போதிக்கிறது. நம்மளை அது ரொம்ப முக்கியம் என்று நான் கருதுகிறேன். நான் உங்கள் நீ உங்களுக்கு தெரிந்திருக்கும் ஜெயமோகன் என்ற ஒரு எழுத்தாளர் ரீடோல்டு பண்ணியிருக்கிறார் வெண்முரசு என்கிற தலைப்பில். அவருடைய ஒரு கதையை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அவர் வந்து சோற்று கணக்கு என்று ஒரு கதை எழுதியிருக்கிறார். ஒரு நாடார் கம்யூனிட்டியை சேர்ந்த பனையேறு பனைமரம் ஏறி பிழைக்கிற ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு பையனுக்கு அரிசி சோறை பார்த்து பல நாட்கள் இருக்கும். இதற்கு மேல் வறுமை தாங்க முடியாது என்கிற மனநிலையில் அந்த பையனை கூட்டின்னு போய் திருவனந்தபுரத்தில் உள்ள தன்னுடைய தங்கச்சி வீட்டில் அப்பாவும் அம்மாவும் அந்த பையனை விட்டு விட்டு வருவார்கள். காலையில் எட்டு மணிக்கு தொடங்குகிற அந்த பையனுடைய வேலை இரவு பத்து மணி வரையிலும் அந்த வீட்டில் வேலை வாங்குவார்கள். பத்து மணிக்கு அந்த வீட்டில் இருக்கிற அத்தை அவனுக்கு கொஞ்சம் கஞ்சி போட்டு கொடுப்பார். முதல் நாளிலேயே இந்த வீட்டில் நமக்கு வரவேற்பு எப்படி இருக்கும் என்று அந்த பையனுக்கு, படிக்கிற பையன், ஒவ்வொரு நாளும் அந்த பையனுக்கு பசி என்பது மட்டுமே தன்னுடைய வாழ்க்கையின் எல்லாமுமாக இருக்கும். தமிழ்ச்செல்வன் என்கிற ஒரு எழுத்தாளர் தன்னுடைய ஒரு கதையில், பாவனைகள் என்கிற ஒரு கதையில் எழுதியிருப்பார். அவன் கால்களை மடக்கி உட்கார்ந்தான். ஒரு காலை தலைக்கு முட்டு கொடுத்து சாய்ந்து உட்கார்ந்து பார்த்தான். கொஞ்சம் படுத்து கால்களை நீட்டி பார்த்தான். எப்படி படுத்தாலும் பசித்தது என்று அந்த கதையை ஆரம்பிப்பார். எப்படி படுத்தாலும் எப்படி உட்கார்ந்தாலும் பசித்தது என்று அந்த இந்த பையனுக்கு பசி வாழ்க்கையில் மிகப்பெரிய விஷயமாக இருக்கும். இவன் ஒன்பதாவது படிக்கிற போது பக் அவன் கிளாஸில் இருக்கிற ஒரு பையன் சொல்லுவான், ஏன்டா பசி பசின்னு சாவற, கெத்தேல் சாஹிப்பு கடையில் போய் சாப்பிடு என்று சொல்லுவான். அந்த பையனுக்கு ஆச்சரியமாக இருக்கும். சாப்பிட்டா காசு, யார் காசு கேட்டாங்க? கெத்தேல் சாஹிப்பு கடையில் காசே கிடையாது, பில்லே கிடையாது. யார் சாப்பிட்டாலும் காசு கொடுக்க வேணாம். ஒரு உண்டி வச்சிருப்பாங்க. யாரா விருப்பப்பட்டா உண்டியில் காசு போடலாம், இல்லைன்னா போயிடலாம். இந்த பையனுக்கு ஆச்சரியமாக இருக்கும். ஆனால் மூன்று ரூபாய் தன்னுடைய பாக்கெட்டில் வச்சுக்கின்னு அந்த சாலை தெரு, திருவனந்தபுரத்தினுடைய சாலை தெருவில் போய் உட்கார்ந்துருப்பான். பனிரெண்டு மணிக்கு கரடி கையில் முடி முளைச்ச மாதிரி ஒரு கை வந்து சாம்பிராணி புகப்படும். அறுபது அடி நீட்டும் இருபது அடி அகலமும் உள்ள ஒரு தென்னம் ஓலை வேயப்பட்ட அந்த கொட்டகையிலேருந்து ஒரு கை நீண்டு சாம்பிராண்டி புகை போடும். கதவை திறப்பாங்க. பல பேர் அங்கங்கங்கே உட்கார்ந்தவங்களாம் எழுந்துச்சு போய் உட்காருவார்கள் சாப்பிடுவதற்கு. இந்த பையனும் போய் உட்காருவான். ஒரு தலைவாழை இலையை அவரே போடுவார். இந்த பையன் வாழ்க்கையில் முதல் முதலாக இந்த ஹோட்டலுக்கு சாப்பிட வந்திருக்கிறான் என்று அவருக்கு தெரியும். அவர் நல்ல சுட சுட சோறு போட்டு சோறு மறைகிற அளவுக்கு கறி குழம்பு ஊற்றி ரெண்டு மீன் பீஸ் எடுத்து வைப்பார். இந்த பையனுக்கு பாக்கெட்டு தொட்டு தொட்டு பார்த்துக்குவான். இந்த பையன் சொன்னான்னு நம்ம வந்துட்டோம், சாப்பிட்ட பிறகு அடி விழுமோ என்னமோ என்று நினைப்பான். அவர் வந்து புதுசாடா நாடார் பையனாடா நீ சாப்பிட்ற தாயொலி என்று தலையில் ரெண்டு தட்டு தட்டுவார். அவன் என்னானாலும் ஆகட்டும் என்று கண்ணில் ஜலம் கொட்டுகிற அளவுக்கு சாப்பிட்டு முடிப்பான். நண்பர்களே, மூன்று ரூபாய் எடுத்து அந்த உண்டியில் போடுவான். கெத்தேல் சாஹிப்பு தன்னை கவனிக்கிறாரா என்று பார்ப்பான். அவர் கவனிக்கலாம் மாட்டார். அவர் மண்ணு அவர் வேலையை பார்த்து நிற்பார். இந்த கதையை நான் ரொம்ப சுருக்கமாக சொல்கிறேன். பதினேழு வருடங்கள் அந்த ஹோட்டலில் அந்த பையன் அதுக்கப்புறம் சாப்பிட்டு கொண்டே இருப்பான். ஒரு நாள் கூட அதுக்கப்புறம் உண்டியில் ஒரு பைசா போட்டதில்லை. இப்பொழுது அந்த பையன் வீட்டை விட்டு வந்துட்டான், அத்தை வீட்டிலேருந்து வந்துட்டான். அவன் சில மண்டிகளுக்கு கணக்கு எழுதுகிறான். ஷட்டர் மூடப்பட்ட ஏதாவது ஒரு மண்டிக்கு பக்கத்திலேயே படுத்துக் கொள்கிறான். அதான் அவன் வாழ்க்கை. சாப்பாட்டுக்கு பஞ்சம் இல்லை. கெத்தேல் சாஹிப் வீட்டு ஒருவேளை சாப்பாடே போதுமானதாக இருக்கிறது. சந்தோஷமாக வாழ ஆரம்பிக்கிறான். இப்பொழுது அந்த பையன் என்ன வேலைக்கு போகிறான் தெரியுங்களா? திருவனந்தபுரம் பல்கலைக்கழகத்தில் உதவி ஆங்கில பேராசிரியராக பணி நியமனம் பெறுகிறான். அவனுக்கு முதல் மாதமே அவன் ஆச்சரியப்படத்தக்க ஒரு சம்பளம் கிடைக்கிறது. முடிச்சிடறேன், இதோடு முடிக்கிறேன். இந்த ஆச்சரியப்படத்தக்க ஒரு சம்பளம் கிடைக்கிறது. அந்த பையனுக்கு அவ்வளவு பணத்தை ஒரு சீட்டு கட்டுகிறான். ஆறாவது மாதம் சீட்டை தள்ளி எடுக்கிறான். கிட்டத்தட்ட அவனுக்கு இருபத்தெட்டாயிரம் ரூபாய் கையில் கிடைக்கிறது. அவன் வாழ்க்கையிலேயே முதல் முறையாக அவ்வளோ பணத்தை பார்க்கிறான். நீங்கள் நம்ம லைஃப்பில் நாம் பார்த்த பணம் இருக்குல்ல, அதுக்கு மேலே பணம் வந்துச்சுன்னா உங்களால் என்ன பண்ணுறதுனே தெரியாது. டிஸ்டர்ப் ஆகிடுவீங்க. மைண்டு உங்களுக்கு பணத்தோடு பழகாது. நீங்கள் ஒரு பிச்சைக்காரங்கிட்ட சும்மா நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் பிச்சை போடுங்க, வாங்கவே மாட்டான். சார் ஏதோ கிண்டல் பண்ணுறீங்க சார், வேணாம் சார், எனக்கு அஞ்சு ரூபா கொடுங்க. ஏன்னா அவ்வளோதான் லிமிட், நம் நமக்கே தெரியும். இவன் இருபத்தெட்டாயிரம் ரூபாய் ஒரு அறையில் எடுத்து பார்ப்பான். அந்த இருபத்தெட்டாயிரம் ரூபாய் பத்து ஏக்கர் நிலம் வாங்க முடியும் நாகர்கோயிலில், வாழைத்தோப்பு வாங்கலாம். அல்லது திருவனந்தபுரத்தில் ஒரு தனியான புறநகர் பகுதியில் ஒரு வீடு வாங்கலாம். அப்படியே சந்தோஷமாக இருக்கும் அந்த பையனுக்கு. ஊருக்கு போக வேண்டும் என்று வருவான். கடைசியாக ஒரு முறை கெத்தேல் சாஹிப் கடையில் சாப்பிடணும் என்று போய் சாப்பிடுவான். அன்றைக்கு இவனை மாதிரியே பதினேழு வருஷத்துக்கு முன்னாடி இவன் எப்படி இருந்தாலும் அப்படி சின்ன பசங்களாக ரெண்டு பசங்கள் தயங்கி தயங்கி உள்ளே நுழைந்து தலைவாழை இலை போட்டு சாஹிப் அவர்களுக்கு சோறு வச்சுட்டு, தாயொலி நல்லா சாப்பிடுங்கடா, வெள்ளாள பசங்களாடா நீங்கள் என்று கேட்டுக்கொண்டிருப்பார்.
இவனுக்கு ஒரு மாதிரி கண் கலங்கும். சாப்பிட்டு முடிச்சு விட்டு பதினேழு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம வந்து மூன்று ரூபா போட்ட உண்டியல் இது, நம்ம கையில் இவ்வளோ பணம் இருக்கிறது, இன்னொரு நூறுரூபாய் போடலாம் என்று ஒரு நூறுரூபாய் எடுத்து அந்த உண்டியலில் போடுவான். கெத்தேல் சாஹிப்பை திரும்பி பார்ப்பான். அவர் பார்க்க மாட்டார், இவனை. ஒரு சோறு போட்டுனவர். ஜெயமோகன் அந்த கதையில் ஒரு இடத்தில் எழுதுகிறார், கெத்தேல் சாஹிப்பின் முடிகள் முளைத்த கரடி முடி, கரடி மாதிரி முடிகள் முளைத்த அந்த கைகள் எனக்கு என் தாயின் மூன்றாவது முளைகள் என்று எழுதியிருக்கிறார். அவ்வளவு பேருக்கு சோறு போடுகிற ஒரு கை கெத்தேல் சாஹிப்பின் கை. அந்த பையன் நூறு ரூபாயை உண்டியில் போடுவான். கெத்தேல் சாஹிப் அவனை பார்க்க மாட்டார். இன்னொரு நூறு ரூபாயை போடுவான். போட்டுக்கொண்டே இருப்பான். உண்டி ரம்பிவிடும். ஆனால் பார்க்கவே இல்லை என்ற கெத்தேல் சாஹிப் ஒரு குரல் மட்டும் வெளியே வரும், இன்னொரு உண்டி மாத்து என்று சொல்வார். இன்னொரு உண்டியை மாற்றுவார்கள். இருக்கிற எல்லா பணத்தையும் அவன் அந்த உண்டியில போட்டுருவான். மாத்ருபூமி பேப்பரை சுருட்டி தூர போட்டுருவான். இப்பொழுது பஸ் ஏறி நாகர்கோயிலுக்கு போவான். ஒரு சோற்று கடனை நான் அடைத்து விட்டேன், இன்னொரு சோற்று கடன் இருக்கிறது. அது அத்தைக்கு நான் அடைக்க வேண்டிய, அத்தை டெய்லி எழுதி வச்சிருப்பாங்க ஒரு நோட்டில், டெய்லி இவன் என்ன சாப்பிட்டான்னு எழுதி வச்சிருப்பாங்க. அத்தைக்கு காசு கொடுத்து சோற்று கடனை அடைக்கவே முடியாது. அத்தைக்கு அனாதையாக ஒரு பெண் நிற்கிறாள், அவளை கல்யாணம் பண்ணி அதையும் தீர்க்க வேண்டும் என்று அந்த பையன் போவான். வாழ்க்கை மேடு பள்ளங்களால் நிறைந்தது. நண்பர்களே, இந்த கதை ஜெயமோகனால் எழுதப்பட்டு இணையத்தில் வெளிவந்த போது பல்லாயிரக்கணக்கான இன்றைக்கு உலகம் முழுக்க இருக்கிற ஐடியில் வேலை பார்க்கிற பல பசங்க ஜெயமோகனுக்கு மெயில் போட்டார்கள். நான் சாப்பிட்டது உங்களுக்கு எப்படி சார் தெரியும்? என்னுடைய கணக்கு உங்களுக்கு எப்படி தெரியும்? நான் தான் கெத்தேல் சாஹிப்பு கடையில் பல வருடங்கள் ஓசியில் சாப்பிட்டு இருக்கிறேன், இன்னும் அந்த கடை இருக்கிறதா என்று கேட்டு வருகிறார்கள். ஒரு வகையில் கெத்தேல் சாஹிப்பு மாதிரியான ஆட்கள் அந்த பாண்டிச்சேரியில் பையனை கூட்டின்னு கோர்ட்டுக்கு போய் வந்த அந்த அப்பா மாதிரியான ஆட்கள் தான் இந்த உலகத்தை இன்னும் காப்பாற்றுகிறார்கள் என்று நான் நினைக்கிறேன். அவர்கள்தான் இந்த அறத்தை நம்முடைய கைகளுக்கு மாற்றி தருகிறார்கள். அது இந்த பூமியில் இருக்கிற வரையிலும் மழை பெய்யும். அது இந்த பூமியில் இருக்கிற வரையிலும் சகமனித அன்பு மேலிடும். சகமனித அன்பும் தோழமையும் நீடிக்கிற வரையிலும் இந்த வழக்க இந்த நீதிமன்றங்களும் இந்த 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 நாட்டில் ஒட்டுமொத்த நீதிமன்றங்களும் மூடப்பட வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். இந்த இந்த வழக்குகள், இந்த போராட்டங்கள், ஆமாம், நீங்கள் பரவாயில்ல, வேற வேலைகளுக்கு நாம் போகலாம். மனிதர்களை நாம் நேசிக்கிற அன்பின் நிமித்தம் கட்டுப்படுகிற எவ்வளவு விவாகரத்து வழக்குகள், எவ்வளவு கருத்து வேறுபாடுகள், இது இல்லாத கோடுகள் இல்லாத ஒரு உலகம் இந்த உலகத்தில் சூழ வேண்டும் என்று ஆசைப்படுவது மாதிரி வழக்குகள் இல்லாத ஒரு உலகம் வர வேண்டும் என்று ஒரு எழுத்தாளனாக கனவு கண்டு இந்த உரையை நிறைவு செய்கிறேன்.
நூலாருள் நூல்வல்லன் ஆகுதல் வேலாருள் வென்றி வினையுரைப்பான் பண்பு முயூவ விளக்க உரை. அரசனிடம் சென்று தன் அரசனுடைய வெற்றிக்கு காரணமான செயலைப் பற்றித் தூது உரைப்பவன் திறம் நூலறிந்தவருள் நூல் வல்லவனாக விளங்குதல் ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அனைத்து அரசியல் அறத்தை நீதி நூல்களை அறிந்தவர்களுக்குள்ளே அதிகம் அறிந்தவனாய் ஆவது ஆயுதபலம் கொண்ட பகை அரசரிடையே தன் நாட்டுக்கு நலம் தேடிச் செல்லும் தூதரின் பண்பாகும். கலைஞர் விளக்க உரை. வேற்று நாட்டாரிடம் தனது நாட்டுக்கு வெற்றி ஏற்படும் வண்ணம் செய்தி உரை. நூலாருள் நூல்வல்லன் ஆகுதல் வேலாருள் வென்றி வினையுரைப்பான் பண்பு முயூவ விளக்க உரை. அரசனிடம் சென்று தன் அரசனுடைய வெற்றிக்கு காரணமான செயலைப் பற்றி தூது உரைப்பவன் திறம் நூலறிந்தவருள் நூல் வல்லவனாக விளங்குதல் ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அனைத்து அரசியல் அறத்தை நீதி நூல்களை அறிந்தவர்களுக்குள்ளே அதிகம் அறிந்தவனாய் ஆவது ஆயுதபலம் கொண்ட பகை அரசரிடையே தன் நாட்டுக்கு நலம் தேடிச் செல்லும் தூதரின் பண்பாகும். கலைஞர் விளக்க உரை. வேற்று நாட்டாரிடம் தனது நாட்டுக்கு வெற்றி ஏற்படும் வண்ணம் செய்தி உரை. நூலாருள் நூல்வல்லன் ஆகுதல் வேலாருள் வென்றி வினையுரைப்பான் பண்பு முயூவ விளக்க உரை. அரசனிடம் சென்று தன் அரசனுடைய வெற்றிக்கு காரணமான செயலைப் பற்றி தூது உரைப்பவன் திறம் நூலறிந்தவருள் நூல் வல்லவனாக விளங்குதல் ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அனைத்து அரசியல் அறத்தை நீதி நூல்களை அறிந்தவர்களுக்குள்ளே அதிகம் அறிந்தவனாய் ஆவது ஆயுதபலம் கொண்ட பகை அரசரிடையே தன் நாட்டுக்கு நலம் தேடிச் செல்லும் தூதரின் பண்பாகும். கலைஞர் விளக்க உரை. வேற்று நாட்டாரிடம் தனது நாட்டுக்கு வெற்றி ஏற்படும் வண்ணம் செய்தி உரை. நூலாருள் நூல்வல்லன் ஆகுதல் வேலாருள் வென்றி வினையுரைப்பான் பண்பு முயூவ விளக்க உரை. அரசனிடம் சென்று தன் அரசனுடைய வெற்றிக்கு காரணமான செயலைப் பற்றி தூது உரைப்பவன் திறம் நூலறிந்தவருள் நூல் வல்லவனாக விளங்குதல் ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அனைத்து அரசியல் அறத்தை நீதி நூல்களை அறிந்தவர்களுக்குள்ளே அதிகம் அறிந்தவனாய் ஆவது ஆயுதபலம் கொண்ட பகை அரசரிடையே தன் நாட்டுக்கு நலம் தேடிச் செல்லும் தூதரின் பண்பாகும். கலைஞர் விளக்க உரை. வேற்று நாட்டாரிடம் தனது நாட்டுக்கு வெற்றி ஏற்படும் வண்ணம் செய்தி உரை. நூலாருள் நூல்வல்லன் ஆகுதல் வேலாருள் வென்றி வினையுரைப்பான் பண்பு முயூவ விளக்க உரை. அரசனிடம் சென்று தன் அரசனுடைய வெற்றிக்கு காரணமான செயலைப் பற்றி தூது உரைப்பவன் திறம் நூலறிந்தவருள் நூல் வல்லவனாக விளங்குதல் ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அனைத்து அரசியல் அறத்தை நீதி நூல்களை அறிந்தவர்களுக்குள்ளே அதிகம் அறிந்தவனாய் ஆவது ஆயுதபலம் கொண்ட பகை அரசரிடையே தன் நாட்டுக்கு நலம் தேடிச் செல்லும் தூதரின் பண்பாகும்.
கலைஞர் விளக்க உரை. வேற்று நாட்டாரிடம் தனது நாட்டுக்கு வெற்றி ஏற்படும் வண்ணம் செய்தி உரை. நூலாருள் நூல்வல்லன் ஆகுதல் வேலாருள் வென்றி வினையுரைப்பான் பண்பு முயூவ விளக்க உரை. அரசனிடம் சென்று தன் அரசனுடைய வெற்றிக்கு காரணமான செயலைப் பற்றி தூது உரைப்பவன் திறம் நூலறிந்தவருள் நூல் வல்லவனாக விளங்குதல் ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அனைத்து அரசியல் அறத்தை நீதி நூல்களை அறிந்தவர்களுக்குள்ளே அதிகம் அறிந்தவனாய் ஆவது ஆயுதபலம் கொண்ட பகை அரசரிடையே தன் நாட்டுக்கு நலம் தேடிச் செல்லும் தூதரின் பண்பாகும். கலைஞர் விளக்க உரை. வேற்று நாட்டாரிடம் தனது நாட்டுக்கு வெற்றி ஏற்படும் வண்ணம் செய்தி உரை. நூலாருள் நூல்வல்லன் ஆகுதல் வேலாருள் வென்றி வினையுரைப்பான் பண்பு முயூவ விளக்க உரை. அரசனிடம் சென்று தன் அரசனுடைய வெற்றிக்கு காரணமான செயலைப் பற்றி தூது உரைப்பவன் திறம் நூலறிந்தவருள் நூல் வல்லவனாக விளங்குதல் ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அனைத்து அரசியல் அறத்தை நீதி நூல்களை அறிந்தவர்களுக்குள்ளே அதிகம் அறிந்தவனாய் ஆவது ஆயுதபலம் கொண்ட பகை அரசரிடையே தன் நாட்டுக்கு நலம் தேடிச் செல்லும் தூதரின் பண்பாகும். கலைஞர் விளக்க உரை. வேற்று நாட்டாரிடம் தனது நாட்டுக்கு வெற்றி ஏற்படும் வண்ணம் செய்தி உரை. நூலாருள் நூல்வல்லன் ஆகுதல் வேலாருள் வென்றி வினையுரைப்பான் பண்பு முயூவ விளக்க உரை. அரசனிடம் சென்று தன் அரசனுடைய வெற்றிக்கு காரணமான செயலைப் பற்றி தூது உரைப்பவன் திறம் நூலறிந்தவருள் நூல் வல்லவனாக விளங்குதல் ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அனைத்து அரசியல் அறத்தை நீதி நூல்களை அறிந்தவர்களுக்குள்ளே அதிகம் அறிந்தவனாய் ஆவது ஆயுதபலம் கொண்ட பகை அரசரிடையே தன் நாட்டுக்கு நலம் தேடிச் செல்லும் தூதரின் பண்பாகும். கலைஞர் விளக்க உரை. வேற்று நாட்டாரிடம் தனது நாட்டுக்கு வெற்றி ஏற்படும் வண்ணம் செய்தி உரை. நூலாருள் நூல்வல்லன் ஆகுதல் வேலாருள் வென்றி வினையுரைப்பான் பண்பு முயூவ விளக்க உரை. அரசனிடம் சென்று தன் அரசனுடைய வெற்றிக்கு காரணமான செயலைப் பற்றி தூது உரைப்பவன் திறம் நூலறிந்தவருள் நூல் வல்லவனாக விளங்குதல் ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அனைத்து அரசியல் அறத்தை நீதி நூல்களை அறிந்தவர்களுக்குள்ளே அதிகம் அறிந்தவனாய் ஆவது ஆயுதபலம் கொண்ட பகை அரசரிடையே தன் நாட்டுக்கு நலம் தேடிச் செல்லும் தூதரின் பண்பாகும். கலைஞர் விளக்க உரை. வேற்று நாட்டாரிடம் தனது நாட்டுக்கு வெற்றி ஏற்படும் வண்ணம் செய்தி உரை. நூலாருள் நூல்வல்லன் ஆகுதல் வேலாருள் வென்றி வினையுரைப்பான் பண்பு முயூவ விளக்க உரை. அரசனிடம் சென்று தன் அரசனுடைய வெற்றிக்கு காரணமான செயலைப் பற்றி தூது உரைப்பவன் திறம் நூலறிந்தவருள் நூல் வல்லவனாக விளங்குதல் ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அனைத்து அரசியல் அறத்தை நீதி நூல்களை அறிந்தவர்களுக்குள்ளே அதிகம் அறிந்தவனாய் ஆவது ஆயுதபலம் கொண்ட பகை அரசரிடையே தன் நாட்டுக்கு நலம் தேடிச் செல்லும் தூதரின் பண்பாகும்.
கலைஞர் விளக்க உரை. வேற்று நாட்டாரிடம் தனது நாட்டுக்கு வெற்றி ஏற்படும் வண்ணம் செய்தி உரை.